அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஓடையில் வந்து வலை கட்டுவோம், மீன் வலை கட்டுவோம்ட்டு வந்திருக்கோம். இந்த இடத்த பாருங்கள். இதில் வந்து இடையில பார்க்கும்போது மணலை மீன், சிலேப்பிலாம் பரிசு பரிசாக நினச்சி பார்த்துக்கோங்க. அதை கனெக்ட் பண்ணி இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி ஆனால் மீன் ஒன்றும் உழக்கின மாதிரி தெரில. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை பாருங்கள், இன்னைக்கு வேற
ஏதுனா பாருங்க நண்பா, நம்ம வலை கட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதிகமாக பேச முடியாது, கொஞ்சம் தள்ளி இருப்போம், கேட்காது. தாவை பாருங்க, எவ்வளோ தாவு இருக்குன்ட்டு. இவ்வளோ தாவில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
அது உள்ள சகதி இருக்குது, சகதி இருக்குல்ல உள்ள.
வரைக்கும்
முதல்ல ஒரு திருப்பு உள்ளே இறங்கி ஆழத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு தான் போகிறாப்புல. ஏன்னா நம்ம சேஃப்டி நம்ம பார்க்கணும்ல. உங்களுக்கு வீடியோ போடணும், அதே இது எங்கள் சேஃப்டியும் பார்க்கணும். ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது, ஒரு இடத்துல மேடாக இருக்குது.
நண்பா நம்ம வந்து வலை சுற்றி கட்டிட்டோம். அங்கே பாருங்க, அங்கே வரை கட்டியிருக்கோம். இப்படி ஓடி போய் அப்படியே வளைஞ்சு அங்கே போயிட்டோம். சரியான கிடங்கு இது. நம்ம இன்னைக்கு முதல்ல வந்திருக்கோம். அந்த இடங்கள்ல வெள்ளம் போனதுக்கப்புறம் வரல, அதுக்கு முன்னாடி கட்டியிருக்கோம். இந்த வெள்ளம் இடையில போச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துலலாம் வந்து மீன் பிடிச்சதே கிடையாது. இன்னைக்கு வந்து உள்ள இறங்கி பார்த்தேன், அந்த இடம் ஃபுல்லாக கொஞ்சம் மேடாக இருந்துச்சு. அங்கிட்டு போக போக சரியான பள்ளம், அதில் ஒன்றும் போட முடியல உள்ள தள்ளி. அதனால கரையை சுற்றி வளைஞ்சு வச்சிருக்கேன். ஏதாவது மீன் படுதான்னு பார்ப்போம். பட்டிருக்கானா மீன்? இந்த பாருங்க, நம்ம வலையில வந்து இறாலு, நம்ம இந்த வலையில இறால் பட்டிருக்கு. இதுல மீனும் கிடக்கு பாருங்க, பக்கத்துலேயே காட்டுறேன்.
இதா பாருங்க,
ஒரு மணலை சுண்டு.
மணலை கிடக்கு, ஜிலேபி 2 ஜிலேபி கிடக்கு. இந்த ஓரத்துல இந்த 3 மீன் பட்டிருக்கு. அங்கிட்டு மீன் கிடக்கு, நிறைய கிடக்கு. நம்ம வலையை வந்து வெளியே எடுத்துட்டு வந்து காட்டுறேன். வலையை கழிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. நிறைய ஆனால் ஜிலேபியும் கிடக்கு, மணல் மீனும் கிடக்கு. நான் இதில் வலையை கட்டிட்டு வரும்போதே பார்த்துட்டேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். நம்ம என்ன தாளம் அதிகமாகனால தண்ணிக்குள்ளே இறங்கி வீடியோ போட முடியல. நம்ம வலை கட்டுறது எல்லாத்தையும் போட்டிருப்போம். மீனை பிடிக்கிறத வெளியே கொண்டு வந்து காட்டியிருக்கோம். மீனை பாருங்க, தச்சிருக்கு அப்படியே.
சரி.
அப்பளம் ஜிலேபி, குறுங்க, மணலை அந்த மாதிரி எல்லாம் கலந்து தச்சிருக்கு. பார்த்தீங்களா, ஒரே இடத்துல எவ்வளோ மீன் பாருங்க. இந்த பாருங்க, ஒரே இடத்துல 3, 6, 10 மீட்டை கிடக்கு நண்பா. கீழே கிடக்கு மீன். தூக்கம் இல்லை. இந்த சைடில் கீழே கிடக்கு. இந்த பாருங்க,
ஆமாம்,
ஒரே இடத்துல சொருவிட்டு அப்படியே வந்து அங்கிட்டு நிறைய கிடக்கு. உள்ள வந்து காட்ட முடியாது, அதான் ஒரு பெரிய பிரச்சனை. வலையை தூக்க தூக்க அங்கங்க சிலேபியா தான் கிடக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, கரையிலே பாருங்க. இதெல்லாம் முதல்ல காட்டின மீன், இந்த 3 மீன் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 2 மீன் தச்சிருக்கு பாருங்க. அடுத்து அடுத்து வந்து சொருவிடுது. நான் அங்கிட்டு போன பார்த்துக்கோங்க, சரியான தாவு. வலையை கொஞ்சம் பிடிச்சி உள்ள கொண்டு வருமான்னு பார்த்தேன். இந்த இதுல ஒன்று கிடக்கு. அப்படி போய் காட்டுறேன் பாருங்க. பீச்சோல எதுவும் போடுறதுக்கு தோதா இருக்குமான்னு இடத்த பார்த்தோம். சரியான கல்லு இல்லுமா கிடக்கு, கல்லு முள்ளுமா கிடக்கு. இந்த பாருங்க, எப்படி போக போக அப்படியே உள்ள சல்லுன்னு உள்ள போயிருது. பாருங்க, நம்ம எதுல எவ்வளோ தூரத்துல தான் நிற்கும். கரெக்டாக ஒரு 10-15 அடி தான் தள்ளி வந்துருப்போம். அதுக்கு முன்னாடி பாருங்க, உள்ளதான் போகுது. சரியான தாவுன்னு அந்த இடம் ஃபுல்லா வலை கட்ட முடியாது. அதான் ஒரு பெரிய ஒரி. நம்மளே நீஞ்சிட்டு காலைய வேண்டியிருக்கு. வலை காலையில சிக்கிட்டு வைங்களேன், வெளியே வர முடியாது. வேற வீடியோ காட்டி ஆதி போய் தண்ணிக்குள்ள போயிட்டாட்டா அப்படின்னு ஒரு சம்பவம் ஆயிடும்பா. இங்கிட்டு வந்தாதான் எட்டுது. அங்கிட்டு ஃபுல்லாவே சரியான தாவு. கீழே பாத்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கு. அலி அலி காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு கீழே கொல கொலன்னு.
அப்படியே அள்ளி சும்மா வீடு வீடு கட்டிடலாம் போல தெரியுது.
ஆமா, கீழே குளு குளுன்னு தான் இருக்கு நண்பா. கீழே காலே வைக்க முடியல. அங்கங்க ஒன்று ரெண்டு கல்லு கிடக்கு. காலில் ஆக்க ஆக்க போடாத அளவுக்கு பாத்துக்கிறோம். இப்போ வரைக்கும் லேசா ஒரு கிளிசல் மட்டும் விழுந்திருக்கு. அப்படியே கட்டிட்டு அப்படியே மீனை பிடிச்சிட்டு வெளியே கரை சேர்ந்துடணும். பாருங்க நண்பா, நம்ம வந்து வலை பிடிக்க போறோம். இப்போ உள்ள போக போறோம். தாவு நண்பா, தாவு.
இந்த பாருங்க நண்பா, மணலைய பாருங்க, வந்து சொருவிட்டா. இவ்வளவு நேரம் ஜிலேபியா பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் மணலை தான். அங்கங்க மணலை தச்சிட்டு கப்பு கப்புன்னு. இப்ப நம்ம வந்து தாவையை கொஞ்சம் தள்ளி போய் தான் எடுக்கணும். எடுத்து வெளியே கொண்டு வரேன் நண்பா. நம்ம கழுத்துல தண்ணிக்குள்ள தான் வலையை இழுத்துட்டே வரோம். வலையை இழுக்க முடியல. இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்துட்டோமாக்கும் எட்டிரும். அவ்வளோ உள்ளதான் இழுக்கு. மீன் நிறைய கிடக்கு. வலை வேற நனைஞ்சு போச்சா, வயர் வேற அடிச்சு வர முடியல. நம்ம அண்ணன் வேற அங்கிட்டு தள்ளி நின்னுட்டாங்க. ஏன்னா முதல்ல அங்கேருந்து வர்றதே பார்த்துருப்பீங்க. இப்போதான் கரைக்கு வந்திருக்கோம் பாங்க. பாருங்க, வா
சரியான இது மீன் நிறைய கிடக்குண்ணே.
மீனா அள்ள முடியல நண்பா. பாருங்க, வலை முழுக்க மீன் தான். எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க நண்பா, நம்ம உள்ள வலை கட்டியிருந்த இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. வலையை கட்டி எப்படியோ கரை சேர்ந்துட்டோம். மீனை பாருங்களேன், அவ்வளோ ஜிலேபி, நிறைய ஜிலேபி தான் கிடக்கு. அது போக பருமன் மணலையும் கிடக்குங்க பாருங்க. மணலை, பருஞ்சிலேபி, இந்த ஒரு மணல் கிடக்காம பாருங்க. மணலை உள்ளே கிடக்கு. இந்த பாருங்க, உள்ளே பாருங்க, உள்ள மணலையும் கிடக்கு.
ஆமாம், கிடக்கு கிடக்கு.
வெறும் ஜிலேபி மட்டும் கிடையாது, எல்லா மீனுமே கலந்து அடிச்சிருக்கு இன்னைக்கு. சரியான மீன். வெளியே வலையை தூக்கணும்னா பாருங்களேன் எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, வெறும் வலையை தூக்கினா தூக்கிடலாம், அவ்வளோ மீன் இருக்கு. இங்க பாருங்க,
உங்களத்தையும் இருக்கண்ணே வலை என்ன?
எல்லா பக்கமும் மீன் தான் நண்பா. இன்னைக்கு மீன் எப்படி தான் கழிக்க போகிறோன்னு தெரியல. இந்த சின்ன மீன் ஃபுல்லாக வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. கருவாட்டுக்கு எதுக்காக கொண்டு போயிடுவோம் நண்பா. ஐயோ பொடி மீன்லாம் அழிக்கிங்கன்னு நினச்சிடாதீங்க. இந்த இடங்கள்ல நிறைய ஜிலேபி கிடையாது. இந்த நல்ல தண்ணி வந்துச்சுல, அதில் வந்து ஜிலேபி ஏறிடுச்சு. அதான் இவ்வளோ இது. நம்ம வந்து மணலை பிடிக்க தான் வந்தோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக தான் விடுறோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இன்னும் ஆர்வம் தரும். இன்னும் வேறு வேறு ஸ்பாட்டுக்கு போய் நம்ம வலை கட்டுவோம், வீச்சோட போடுவோம், தூண்டி போடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இவ்வளோ நேரம் நம்ம வலை விட்டு மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க. நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, நிறைய ஜிலேபி தான் வந்திருக்கு. இந்த மீன் வேஸ்ட் ஆக மாட்டோம், கொண்டு போய் நம்ம கருவாட்டுக்கு போட்டுருவோம். நம்ம சாம்பிள் எனக்கு கொஞ்சம், நம்ம கொஞ்சம் பாதியாக பிரிச்சுட்டு போய் ஆளு கொஞ்சமாக அலசி கருவாடை போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இன்னைக்கு அதிகமாக மாட்டியிருக்கு. இந்த பாருங்க, மணலையும் பட்டிருக்கு. கறிக்கு மீன் பிடிச்சிட்டோம். நல்லா பருசு பருசாக பட்டிருக்கு. மணலை மீன் பரவாயில்ல. பார்த்தீங்களா, மணலை மீன் நல்லா பிடிச்சிருக்கோம் வசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.